வணிகர் சங்கங்களின் பேரமைப்பின் சார்பாக நாளை மறுதினம் 19ஆம் தேதி நடைபெறுகின்ற தேர்தலை முன்னிட்டு தமிழகம் முழுவதும் காய்கறி மார்க்கெட்டுகள், வியாபாரி கடைகள் அனைத்திற்கும் உள்ளே பணியாற்றுகின்ற ஊழியர்களுக்கு சம்பளத்தோடு விடுப்பு கொடுத்து அனைவரும் வாக்களித்து விட்டுதான் கடை திறக்கப்பட வேண்டும். காலையில் முழுமையாக கடைக்கு விடுமுறை விட்டு அனைவரும் வாக்களிக்க வேண்டும். 100க்கு 100% வணிகர்கள் கட்டாயம் வாக்களிக்க வேண்டும் என்ற கோரிக்கையை வலியுறுத்தி இன்று நாங்கள் தேர்தல் ஆணையரை அவர்களை சந்தித்திருக்கிறோம். அதிலே 19க்கு பிறகு ஜூன் 4ஆம் தேதி வரை மிக கடுமையான நெருக்கடி இருக்கும் என்பதை அறிவித்திருக்கிறார்கள். 19க்கு பிறகு தளர்வுகள் முழுமையாக செய்திட வேண்டும். எல்கை, அதாவது மாநிலம் எல்கையிலே முழு பாதுகாப்போடு சோதனை சாவடிகளை அமர்த்திக் கொள்ள வேண்டும். வணிகம் முடக்கப்படும் என்பதை எச்சரிக்கை உணர்வோடு பதிவு செய்திருக்கிறோம். அதையும் அவர்கள் உடனடியாக டெல்லியிலே கலந்து ஆலோசனை செய்து உரிய நடவடிக்கை எடுப்போம் என்பதை அறிவித்திருக்கிறார்கள். வருகின்ற 22 சென்னையிலே tamilnadu வணிக சங்க பேரமைப்பினுடைய தலைமை நிர்வாகிகள் அவசர ஆலோசனை கூட்டம் நடைபெற இருக்கிறது. 19க்கு பிறகு தளர்வுகள் ஏற்படுத்தவில்லை என்று சொன்னால் 22ஆம் தேதி கூட்டத்திலே எங்களுடைய பெரும் போராட்டத்தை அறிவிக்கக்கூடிய நிலை ஏற்படும் என்பதை எடுத்துச் சொல்லியிருக்கிறோம். ஆகவே அவர்கள் போராட்டம் நடத்தக்கூடிய நிலை ஏற்படாது. கட்டாயமாக சுமூகமான முறையில வணிகம் செய்வதற்கு பாதகம் இல்லாது நடவடிக்கை எடுப்போம் என்பதை உறுதியளித்திருக்கிறார்கள். அந்த வகையில் பணம் பறிமுதல் என்பது இன்று கூட வள்ளியூரிலே ஒரு கருவாட்டு வியாபாரி, ரெண்டு வியாபாரி போறாங்க, ரெண்டு வியாபாரி ஒரு வாகனத்தில் செல்லுகின்றார்கள். ஒருவர் 26,000 ரூபாய், இன்னொருவர் 21,000 வைத்திருக்கிறார். அதை பறிமுதல் செய்கின்றார்கள். நேற்று திருவண்ணாமலையிலே கடை உள்ளே நுழைந்து, கடை முதலாளி கடையில இல்லை, ஊழியர் இருக்கிறார். அவர்களை தாண்டி கல்லாவில் இருந்த 5 லட்சம் ரூபாயை எடுத்து சென்றிருக்கிறார்கள். இன்று நாங்கள் திருவண்ணாமலை கலெக்டரை எங்கள் பேரமைப்பு நிர்வாகிகள் சந்தித்துக் கொண்டிருக்கிறார்கள். இதுபோன்று விதிமீறல்கள், அத்துமீறல்கள் இருக்கக்கூடாது என்பதை கடுமையாக எச்சரித்திருக்கிறோம். அதன் மூலமாக அது பணியாற்றிய அதிகாரி மீது tamilnadu வணிகர் பேரமைப்பு புகார் அளித்திருக்கிறது என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இல்ல, பணம் பறிமுதல் செய்யப்பட்டதை அத்துமீறல் கல்லாவிலிருந்து எடுக்கப்பட்டதுக்கு கட்டாயமாக தளர்வுகள் ஏற்படுத்துவோம் என்று உறுதியளித்திருக்கிறார்கள். நான் எங்களை பொறுத்தவரை ஒன்றில் தெளிவா இருக்கிறோம். தளர்வுகள் ஏற்படுத்தவில்லை என்று சொன்னால் 22ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை நடைபெறுகின்ற தலைமை நிர்வாகிகள் கூட்டத்தில் தொடர் கடையடைப்பு, 3 நாள் கடையடைப்பு போராட்டத்தை அறிவிப்பதாக தமிழகம் முழுவதும் ஆலோசனை செய்துகிட்டு இருக்கிறோம். தமிழகம் முழுவதும் வணிகர்கள் பேர் ஆதரவை தந்திருக்கிறார்கள் என்பதை தெரிவித்திருக்கிறோம்.